பூர நட்சத்திரக்காரர்களை, பூர நட்சத்திரத்தை பொறுத்தவரை சுக்கிரபகவான் நட்சத்திரம், மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். புதிய வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள் செய்தால் வாகனத்தில் உங்களுக்கு திருப்தியான வாகனம் அமையாது. பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனம் வாங்கும்போது கவனம் தேவை. சகோதர வழியில் சொத்துக்களை பிரித்து கொள்ளலாம். அதே மாதிரி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் அமையும். பொருளாதார ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். மனைவிக்கு தேவையான நகைகளை வாங்கலாம். பழைய நகைகளை மீட்டுக்கலாம். ஆனால் இது எல்லாம் செய்தாலும், குரு கொடுக்கக்கூடிய அத்தனை பலத்தை எடுத்தாலும் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளலாம். எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் அங்கே தொல்லைகளை சில இடத்துல கொடுத்துக்கிட்டே வருவார். கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிப்பார். ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுமாதிரி திருமண விஷயத்தில் கவனம் தேவை. எல்லா விஷயத்துலையும் எச்சரிக்கையாக இருந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் புதிய பொருட்கள் வாங்குவதற்கு ஏற்ற மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் பூர நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறையேனும் சதுரகிரி போயிட்டு வாங்க. சந்தன மகாலிங்கம், சுந்தர மகாலிங்கம், ஒரு பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் சதுரகிரி போயிட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.